Sports சினிமாவில் இன்னும் இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss season செவனோட கொண்டாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து ஒரு டாஸ்க் மாதிரி வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ Bigg Boss முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ மனசில் வந்து தோணியிருக்கும் இவங்ககிட்ட சாரி அண்ட் thanks கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து கூப்பிட்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா விசித்ரா வந்து கூப்பிட்றாங்க. ஸோ விசித்ரா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே thank பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா விஜய் வர்மாக்கு. ஏன் அப்படின்னா என் கூட வந்து ஒரே மாதிரி வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் வந்து இருந்தார், நிறையா சப்போர்ட்டிவாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி விஜய் வர்மாவுக்கு வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தினேஷை வந்து கூப்பிட்டு சாரி கேட்குறாங்க. Bigg Boss ஜர்னியில் எல்லாமே வந்து ரொம்பவே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தது. அது வெளியே வந்ததுக்கு அப்புறமும் வந்து ரொம்ப கண்டினியூ ஆச்சு. ஸோ நான் வந்து மனசில் வந்து எதுவும் வச்சுட்டு நான் ஹர்ட் பண்ணணும்னு பண்ணலை, நான் ஏதாச்சும் தான் வந்து சொன்னேன். ஸோ நான் ஹர்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தினேஷ் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கட் பண்ணிட்டாங்க. பட் நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டோம். பட் அந்த இடத்துல வந்து தினேஷும் வந்து தலையாட்டுற மாதிரி தான் வந்து காட்டினாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனா thank பண்ணது வந்து பிராவோ விசித்ராக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்டு பிராவோக்கு அந்த பிரேஸ்லெட்டுக்காக, அதுக்கப்புறம் விசித்ராக்கு வந்து எனக்காக ஒரு சந்தர்ப்பத்தில் என்னோடய வாழ்க்கையிலே முதல் முறை எனக்காக ஒருத்தர் கூட நின்னவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விசித்ராக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சாரி வந்து விக்ரமுக்கு. ஸோ விக்ரம நிறைய இடத்துல வந்து நான் ஹர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரி. ஸோ வெளியே வந்து கால் கூட அவன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல உடனே சரவண விக்ரம் வந்துட்டு நீயும் தான் கால் பண்ணல, என்ன மாட்டி விடுது பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவரும் கலாய்ச்சி விட்டதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பூர்ணிமா ஸோ நிக்சனுக்கு வந்து thank பண்ணுறாங்க. அந்த கோரியோகிராஃபி பண்ணதுக்கு வந்து அவங்க thank பண்ணுறாங்க ரெண்டு பேருமே டான்ஸ் ஆனதுக்கு. அதுக்கப்புறமா வந்து சாரி வந்து என்னால் யாருக்கு போய் கேட்கணும், நான் எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ப்ரோமோவில் பார்த்த ஒரு கண்டென்ட் தான் வந்தது. ஸோ சாரி யார்ட்டையுமே கேட்கல. அதுக்கப்புறம் மாயா வந்து பார்த்திங்கன்னா வந்து thank பண்ணது வந்து வாங்க புள்ளி கேங் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேங்கை கூப்பிட்டு எனக்காக அவங்க விளையாண்டாங்க, அவங்க ஜெயிக்கணுன்னே வந்து விளையாடல, அதுவே பெருந்தன்மை தானே அப்படிங்கிற மாதிரி அவங்களோட புள்ளி கேங்க்கு அவங்களே புள்ளி கேங் அப்படின்னு சொல்லிட்டு thank பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கானா பாலாக்கு வந்து நான் நாமினேட் பண்ணனால தான் நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாயா வந்து கானா பாலாக்கு வந்து சாரி சொன்னதை பார்க்க முடிச்சுது. அதுக்கப்புறம் வினுஷா வந்து பார்த்திங்கன்னா விசித்ரா அண்ட் கூல் சுரேஷ் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து thank பண்ணாங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல எனக்காக நின்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா யுகேந்திரனுக்கு வந்து சாரி சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ நான் நாமினேட் பண்ணும்போது நீங்கள் வெளியே போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அதுக்கப்புறம் நிக்சன் வந்து thank பண்ணது எல்லாருக்குமே தான் thanks, ஸ்பெசிஃபிக்காக யாருக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே மாதிரி மணிக்கு வந்து நான் சாரி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் வந்து எடுத்தார். எது அப்படின்னா வந்து அந்த டான்ஸ் மாராத்தானில் வந்து பார்த்திங்கன்னா மணி போக வேண்டிய மணிக்கும் நிக்சனுக்கும் ஒரே பாயிண்ட் வந்திருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து மணி போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இப்போ அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் நடக்கும்போது, சிங்கர் காம்படிஷன் நடக்கும்போது எனக்கு பதில் வேறு பாடவே தெரியாத ஒருத்தர் போயிட்டு அங்கே பாடியிருந்தால் எப்படி இருந்திருக்குமோ அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த இடத்துல மணி போயிருக்கணும்னு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி ஜென்யூனாக வந்து நிக்சன் சாரி கேட்டதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் செகண்ட் Thank பண்ணது அந்த புள்ளி கேங்க்கு. அதுக்கப்புறமா சாரி சொன்னது நிக்சனுக்கு. ஸோ சும்மா தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டார். அதுக்கப்புறம் ஆர்ஜே பிராவோ வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா, அர்ச்சனா, நிக்சன் இவங்க மூணு பேருக்கும் வந்து thank பண்ணுறதை பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து கானா பாலாவுக்கு வந்து சாரி சொல்கிறாங்க. ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் அடிக்கடி வந்து ஏதாவது டீ போடுறதுக்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார். ஸோ அதனால் வந்து நான் சாரி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தினேஷ் வந்து thank பண்ணது வந்து பார்த்திங்கன்னா பிரதீப்க்கு வந்து thank பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ சூப்பராக வந்து கேமை வந்து கொண்டு போனோம் பிரதீப். ஸோ அதனால் அவருக்கு வந்து நான் thank பண்ணுறேன். அதே மாதிரி அவங்க விஷ்ணு, மணி, இவங்க கூல் சுரேஷ் இவங்க எல்லாருக்கும் thank பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மணி வந்து ஒன்ஸ் அகேன் வந்து பார்த்திங்கன்னா தினேஷ், விஷ்ணு, கூல் சுரேஷ் இவங்களுக்கு வந்து thank பண்ணாங்க. ஸோ இவங்கெல்லாம் சாரி யாருக்கும் சொல்லலை. அதுக்கப்புறம் கானா பாலா thank பண்ணது மாயா. அதுக்கப்புறம் சாரி சொன்னது விசித்ரா. ரொம்ப அதிகாரம் பண்ணுறாங்களோன்னு தோணுச்சு, பட் அப்படி இல்லை அப்படிங்கிறது எனக்கு லேட்டராக புரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னதாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு வந்து thank பண்ணது வந்து மணிக்கு, எனக்காக நிறைய இடத்துல நின்னா, ஸோ யாருக்கும் சாரி சொல்லணும்னு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரும் பூர்ணிமா மாதிரி முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அனன்யா thank பண்ணதுக்கு விஷ்ணு. ஸோ நான் லோன்லியாக இருந்தப்போ நிறைய எனக்காக வந்து நின்று பேசியிருக்கான். அதுக்கப்புறம் சாவி சாரி வந்து மாயா அண்ட் பூர்ணிமா. ஸோ எப்பயுமே எல்லா விஷயங்களுக்கும் ரெண்டு சைட் ஆஃப் ஸ்டோரி இருக்கும். நான் உள்ளே வரும்போது உங்கள் மேலே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக வந்தேன், அந்த மாதிரி நான் வந்திருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அக்ஷயா வந்து thank பண்ணது ஒன் செகண்ட் அவங்களோட கேங்க்கு. ஸோ சாரி சொன்னது வந்து பார்த்திங்கன்னா விசித்ராக்கு. ஸோ அவங்க கிட்ட அவங்க மேலே எனக்கு நிறைய ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருந்தது. ஸோ லேட்டராக தான் அவங்கள வந்து என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா இது விசித்ராவுக்கு வந்து அக்ஷயா சாரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் விஜயவர்மா thanks பண்ணது வந்து எல்லாருக்குமே. ஸோ அவங்க என்ன சொன்னாலும் டான்ஸ் கற்றுக் கொடுத்த எல்லோரும் கோஆப்ரேட் பண்ணது, அதுக்காக வந்து thank பண்ணார். சாரி வந்து அக்ஷயா கிட்ட. ஸோ எதுக்காக அப்படின்னா வந்து அந்த டைல்ஸ் உடச்சி அவர் உள்ளே வரும்போது வந்து நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லியிருப்பார். அப்போது வந்து அக்ஷயாவுக்கு வந்து சொன்னதுக்காக வந்து அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா அதுக்குள்ளே அவங்க வந்து உள்ளே வந்த அஞ்சு நிமிஷத்தில் அக்ஷயா வெளியேறி இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த இடத்துல thank பண்ணிட்டு சாரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கூல் சுரேஷ் வந்து தேங்க்ஸும் சாரியும் அவங்க மனைவிக்கு வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சது, ஏன்னா வீட்டில் சொல்லாமல் வந்ததுக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே thanks and sorry சொல்லிக்கிட்ட அந்த ஒரு மூமெண்ட்டு. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்னு தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.